நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் உறவினர்களை வந்து நம்ம ஹிந்தியில் யார் யாரை எப்படியெல்லாம் சொல்லுவோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது, அது தனியாக பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பாருங்கள். சீரியல் நம்பர் வந்து தேர்ட்டி சிக்ஸ், பர் போத்தி. பர் போத்தி இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது பாருங்கள். பர் போ தி, பர்போத்தி அப்படின்னா கொள்ளு பேத்தி. போன வீடியோவில் வந்து கொள்ளு பேரன் பர்போத்தா அப்படின்னு இருந்திருக்கும். அதுக்கு அடுத்தது பர்போத்தி, பர் போத்தி அப்படின்னா கொள்ளு பேத்தி, கிரேட் கிராண்ட் டாட்டர். அதுக்கு வந்து நம்ம ஹிந்தியில் பர்போத்தி அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க தேர்ட்டி செவன், பிதா. பி தா பிதா இல்லைன்னா பாப். பாப் இது வந்து நீங்கள் தமிழில் படிக்கிறத விட அந்த இங்கிலீஷ் ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டாக வரும். பாப், ஏன்னா இங்கே பா அப்படின்னு கூட நம்ம படிப்போம் இந்த தமிழ் எழுத்தை. ஸோ நம்ம பிஏபி பாப் அதை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த ப்ரொனவுன்சியேஷனுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். பாப், பித்தா இல்லைன்னா பாப் ரெண்டுமே தந்தை, ஃபாதர், பித்தா பாப். அடுத்து தேர்ட்டி எயிட் பாருங்க, புத்ரு. புத் பேட்டா, புத்ரு பேட்டா ரெண்டுமே வந்து மகன். இங்கே பே அந்த இட்டு வந்து நம்ம அந்த ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டாக வரணுங்கிறதுக்காக போட்டிருக்கோம் பேட்டா. இதை விட நீங்கள் இங்கிலீஷில் படிச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பி சவுண்டு வரணும். நம்ம இதை வந்து படிக்கும்போது பேட்டா அப்படின்னு கூட படிப்போம். ஆனால் நம்ம இந்த இங்கிலீஷ் சவுண்டு இந்த லெட்டர் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பேட்டா மகன், சன். அடுத்து பாருங்க தேர்ட்டி நைன், புத்ரி. புத்ரி பேட்டி அதுவும் அதே மாதிரி தான். இந்த இது இங்கிலீஷில் நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது பேட்டி அப்படின்னு கூட படிச்சிருவோம். ஸோ பேட்டி வரணும். இந்த இங்கிலீஷில் இருக்க ஸ்பெல்லிங் ப்ரொனவுன்சியேஷன் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். பேட்டி மகள், டாட்டர். ஓகே குட்டீஸ், இது மாதிரி இன்னும் நம்ம நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இதை நீங்கள் தனியாக நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.